வணக்கம். செவன் நியூஸ் பல்ஸ் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் இடையில் சந்திப்பு. ருகுணு பல்கலைக்கழக மாணவர்களிடையே திடீர் மோதல். குற்றச்செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு இன்று திறந்து வைக்கப்பட்டது. பொது போக்குவரத்தில் பயணச்சீட்டு இல்லாமல் பயணிக்கும் பயணிகளுக்கான தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். குற்றச்செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பழைய போலீஸ் தலைமையக கட்டிடத்தில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவு இன்று காலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க குற்றச்செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விதிகளுக்கு அமைய விசாரணை நடவடிக்கைகளுக்காக இந்த புதிய பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் மூலம் சட்டவிரோதமாக பணம், சொத்து மற்றும் மூலதனங்களை ஈட்டியது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் தலைமையில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவுக்கு பிரதி பணிப்பாளர் நாயகம் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட மூன்று வருட காலத்திற்கு இந்த பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ள அதே நேரம் இப்பதவி நியமனம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசங்க கரவிட்ட குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி மோசடி குற்றப்பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும் செயற்படுகிறார். குற்றச் செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் மூலம் முப்பத்தி நான்கு அரச நிறுவனங்கள் குறித்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தின் மூலம் சட்டபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி எந்தவொரு முறைப்பாட்டிலும் ஈட்டிய மூலதனங்கள் குறித்து விசாரணை நடத்த சட்டபூர்வமாக இந்த பிரிவுக்கு அதிகாரம் உள்ளதுடன் குற்றம் அல்லாத சொத்துக்கள் ஈட்டல் குறித்த சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யும் சாத்தியக்கூறும் இருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களும் இந்த பிரிவில் நேரடியாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க வாய்ப்புள்ளது. சட்டபூர்வமற்ற முறையில் ஈட்டிய சொத்துக்களை முப்பது நாட்களுக்குள் தடை செய்ய அல்லது கையகப்படுத்தவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்திற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களினால் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு பாடநெறியில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அவற்றை குறித்த காலத்தில் நிறைவு செய்ய முடியாமை காரணமாக பல்கலைக்கழக கட்டமைப்பில் உருவாகியுள்ள சிக்கல்கள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். அவ்வாறு தாமதமான பட்டப்படிப்புகளின் தரத்தை பாதுகாத்து அவற்றை விரைவில் நிறைவு செய்யவும் இதுவரை முடிக்கப்படாத பணிகளை திறம்பட முடிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்த தேவையான திட்டத்தை தயாரித்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி இன்று பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்திற்கு தெரிவித்தார். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பணிக்குழாமினர் ஆட்சேர்ப்பு மற்றும் பல்கலைக்கழகத்திற்கு தொடர்ந்து அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல், உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டது. பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணா திலக்க, தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜாந்த பெர்னாண்டோ ஆகியோருடன் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் பி ஆர் வீரதுங்க, செயலாளர் சாருதத்த இளங்கசிங்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களிடையே இன்று மாலை திடீர் மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியொன்றின் ஓட்ட எண்ணிக்கை பதிவு தொடர்பாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இன்று குறித்த மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆறு மாணவர்கள் காயமுற்ற நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோதலை கட்டுப்படுத்தும் நோக்குடன் ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்தினுள் நுழைவதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த மாணவர்களை விடுதிகளை விட்டு வெளியேறுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கிடையே மோதலில் ஈடுபட்ட இருதரப்பு மாணவர்களும் தற்பொழுது கம்புரப்பிட்டிய போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு போலீசாரின் முன்னிலையில் பேச்சுவார்த்தையொன்று நடைபெற்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனியார் பேருந்துகளில் செல்லுபடியான பயணச்சீட்டு இல்லாமல் பயணிக்கும் பயணிகளிடம் அபராதம் அறவிட வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைக்கு சட்ட ரீதியான அதிகாரம் இல்லை என தெரிய வந்துள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றின் இலக்கம் முப்பத்தி ஏழின் படி பேருந்து உரிமையாளர்கள் உரிம நிபந்தனைகளை மீறினால் மட்டுமே அபராதம் விதிக்க இந்த அதிகார சபைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை கடந்த அக்டோபர் முதலாம் தேதி முதல் பயணச்சீட்டு இல்லாமல் பயணிக்கும் பயணிகளிடம் நூறு ரூபாய் அபராதம் மற்றும் பயண கட்டணத்தின் இரு மடங்கை அறவிடும் முறையை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இது சட்டப்பூர்வமற்றதா என வினவிய போது மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜாசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மாகாண பிரகடனத்தின் அதிகாரங்களின் கீழ் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். எவ்வாறாயினும் ஒன்பது மாகாணங்களிலும் தனித்தனி போக்குவரத்து பிரகடனங்கள் இருப்பதால் அவற்றை விரைவில் கண்காணித்து திருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஷெரீன் அத்துகோரல குறிப்பிட்டுள்ளார். இது இவ்வாறு இருக்க, பொது போக்குவரத்து நடத்துனர்களுடைய கடமையாக பார்க்கப்படுவது பயணிகள் ஒவ்வொருவரும் கொடுக்கின்ற பணத்திற்கு ஏற்ற வகையில் பயணச்சீட்டினை அவர்களிடம் கையளிப்பதாகும். அதே நேரம் பயணிகள் தாங்கள் பயணப்படும் பொழுது கொடுக்கின்ற பணத்துக்கான பயணச்சீட்டினை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது கடமையாகும். ஒரு நாட்டினுடைய ஒழுக்கத்தையும் சட்ட ஒழுங்கையும் பின்பற்றுவது சேவைகளை வழங்குபவரிடமும் சேவைகளை பெறுபவரிடமும் இருப்பது முக்கியமானதாகும். இத்துடன் செவன் நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள செவன் நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.